அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். என்ன காரணம்னா, எல்லாரும் எப்படி வந்து வெற்றியை இலகுவாக பெறுவது அப்படிங்கிற ஒரு நிலை தெரியாமல் தான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கார். நிலை வந்து தெரியல, நிலை வந்து தெரியணும், தெரிஞ்சுக்கிடணும். அதாவது வந்து ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேல வந்து என்ன சொல்லணும் தெரியணும். அது தெரியாமல் இருக்க இருக்க என்ன சொல்லணும்னா நம்மளால வந்து பெரிய வெற்றி பெற முடியாது. வெற்றி என்பது என்ன? நம்மளை வந்து சீர்படுத்தி கொள்ளணும், நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணி கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். அப்ப நாம எப்படி வந்து நம்மளுடைய இயல்பு நிலையை இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரெச்சர் இருக்கிறது. அந்த ஸ்ட்ரெச்சரை வந்து நம்ம கடைபிடிக்கணும். அது எப்படி அப்படின்னா, காற்றின் மூலம் ஒளியும், ஒளின்னா சத்தம், ஒளியும்னா வெளிச்சம், இந்த ரெண்டும் பரவும். காற்றின் மூலமாக தான் அது ஊடுருவ முடியும், பரவ முடியும். இப்போ எங்கேயோ இருந்து ஒரு வேவிங்ஸ் நமக்கு வருதுன்னா காற்றின் மூலமாக தான் வருது. அப்ப நாம் எப்பயுமே இந்த இதில் வெற்றி பெறுவதற்கு வீட்டில் எப்பயுமே முதல்ல விளக்கு பொருத்தணும். விளக்கு பொருத்தணும். அந்த விளக்கு பொருத்தி, இந்த விளக்கு என்று சொல்லக்கூடிய எதுல பொருத்தணும்? மண்கிளியஞ்சட்டியில தான் பொருத்தணும். விளக்கை பொருத்தி அதுல எண்ணெய் ஊத்துறோம். எண்ணெய் என்பது நீர், ஜலம். அதுல திரி போட்டு நெருப்பு வைக்கிறோம், அது வந்து தீபம். அந்த காற்றின் மூலம் வந்து அந்த தீபம் எரியும். காற்று இருந்தால்தான் தீபம் எரியும், காற்று இல்லைன்னா தீபம் எரியாது. அப்ப அந்த காற்று என்று சொல்லக்கூடிய புகை, அது வந்து என்ன சொல்லலாம்னா காற்று. அதுக்கடுத்து ஆகாயம். பூ போடாம சாமி கும்பிடாதீங்க. நாலு பூனாலும் போடணும், கண்டிப்பா போடணும். அப்ப இந்த செயல்பாட்டில் ஒவ்வொருத்தரும் எந்த நட்சத்திரத்தில் வந்து ஜென்மம் அணுஜென்மம் திருஜென்மத்துல நாம் கும்பிட்டா வெற்றி பெற முடியும்னு ஒரு கணக்கு கண்டிப்பா இருக்கிறது. ஆனால் இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் கடைபிடிக்க முடியுமா என்பது வந்து ஒரு நெருடலான விஷயம்தான். அப்ப இந்த நெருடலான விஷயமாக இருந்தாலும் சில பேர் வந்து கடைபிடித்து வெற்றி பெறுவதற்குண்டான ஒரு சூழ்நிலைகள் வந்து நூறு பேர் பார்த்ததுல வந்து ஒரு ரெண்டு பேர் செஞ்சாங்கன்னா கூட அவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும் இல்லையா? அப்ப இத கோவில்ல போய் செய்யலாம், வீட்டுல வச்சும் செய்யலாம். இது தங்களுடைய தகுதியை பொறுத்தது. அப்ப எந்தெந்த நட்சத்திரங்களில் பிறந்த மனிதன் கண்டிப்பாக இந்த பயன்பாட்டை வந்து செயல்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு முதிமுறை கண்டிப்பாக இருக்கிறது. அப்ப அந்த கண்டிப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி வரும்போது எந்த நட்சத்திரத்துல வந்து ஒரு மனிதன் பிறந்த நட்சத்திரத்திற்கு ஆ அல்லது லக்கணப்புள்ளி நின்ற நட்சத்திரத்திற்கா அல்ல லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கா அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளணும். அப்ப இந்த இந்த செயல்பாட்டை நாம் செய்வதன் மூலமாக என்ன நடக்கும் அப்படின்னா நமக்கு ஒரு பெரிய வெற்றி எப்பயுமே கிடைத்து கொண்டே இருக்கும், பெரிய வெற்றி கிடைத்து கொண்டே இருக்கும். அப்ப நம்மளுடைய லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரம், லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு கரெக்டா வந்து ஆறாவது நட்சத்திரம். உங்க லக்கணாதிபதி இப்ப பொதுவா பத்தொன்பது ஆசிபதி பாருன்னு சொல்லிட்டு போக முடியாது. உங்களுடைய லக்கணாதிபதி லக்கண புள்ளி அப்படிங்கிறது ஆரம்பம். ஒரு மேச லக்கணம்னா மேச லக்கணத்திற்கு அந்த அதிபதியாகிய செவ்வாய் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்திற்கு ஆறாவது நட்சத்திரம் தான் உங்களுடைய மெய்காப்பாளன். ஒரு மெய்காப்பாளன் ஒன்று உண்டு. அது உங்களை பத்திரமாக பாதுகாத்து உங்களை வந்து கவசம் போல் பாதுகாத்து வெற்றி அடைய செய்யும். அந்த நட்சத்திரத்தை நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த நட்சத்திரத்தை கண்டிப்பாக தெரிய வேண்டும். இப்போ ஒருத்தருக்கு மூல நட்சத்திரத்துல போய் லக்கணாதிபதி நின்றால் மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம் இந்த நட்சத்திர நட்சத்திரமும் திருவாதிரை நட்சத்திரமும் சுவாதி நட்சத்திரம் வருகின்ற நாளில் இவர்கள் வீட்டில் நான் சொன்ன மாதிரி மண் கிளியஞ்சட்டியில் எண்ணெய் ஊற்றி தீபம் போட்டு ரெண்டு பத்தி பத்தியை பொருத்தி வச்சிடணும். ரெண்டு பத்தியை பொருத்தி வச்சு கொஞ்சம் பூ போடணும். ஒரு சாமி ஏதாவது வந்து உங்களுக்குன்னு வந்து ஒரு சாமி இருக்கும், அந்த சாமியை வச்சு, இல்லைன்னா படம், எது வேணாலும் உங்களுக்கு உங்களுக்கு விருப்பமான தெய்வத்தை நீங்கள் வச்சுக்கிடணும். வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இந்த செயல்பாட்டை நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களை வந்து கொஞ்சம் வந்து என்ன சொன்னா எந்த சூழ்நிலையிலும் இக்கட்டான சூழ்நிலையிலும் உங்களை காப்பாற்றக்கூடிய சக்தி லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு ஆறாவது நட்சத்திரத்திற்கு அந்த பவர் வந்து அதிகமாகும். இதை நீங்கள் மெய்காப்பாளனாகவே எடுத்துக்கொள்ளலாம். மெய்காப்பாளன், மெய்காப்பாளன் என்னது? உங்களுக்காக உயிரை விடக்கூடியவன் தான் மெய்காப்பாளன், உங்களை காப்பாற்றக்கூடியவன் தான் மெய்காப்பாளன். இந்த மாதிரி எந்த ஒரு மனிதன் தொடர்ச்சியாக தன்னுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு ஆறாவது நட்சத்திர ஆறாவது நட்சத்திரம், அதற்கு அணுஜென்ம நட்சத்திரம், திரிஜென்ம நட்சத்திரத்தில் வந்து நீங்கள் இந்த மாதிரி வீட்டில் வந்து விளக்கு, விளக்குனாலே விளக்குல எண்ணெய் ஊற்றிடுவோம், திரி போட்டுருவோம், நெருப்பை பற்ற வைப்போம், ரெண்டு பத்தி காட்டுவோம். ஆகாயம் என்று சொல்லக்கூடிய பூ போடுதலை நீங்கள் தொடர்ச்சியாக அதை மறந்து விடாமல் நீங்கள் செயல்படுத்தி வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வாழ்க்கையில என்ன நடக்கும்? சோதனைகளிலிருந்து விடுபட்டு சோதனைகளிலிருந்து விடுபட்டு சாதனைகள் ஆக்குவதற்குண்டான ஒரு சூழ்நிலைகளை கண்டிப்பாக உருவாக்கும். சாதனைகள் சாதனைகளை வந்து கண்டிப்பாக உருவாக்கும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்ப இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கின்ற ஏதாவது நாயன்மார்களை உங்களுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு ஆறாவது நட்சத்திரத்திற்குண்டான நாயன்மார்களுக்கும் அந்த நாளில் வீட்டில் சாமி கும்பிட்டதோடு மட்டுமல்லாமல் அந்த நாளில் வந்து என்ன சொல்லலாம்னா, நீங்கள் இப்ப நான் உதாரண ஜாதகத்தில் சொன்ன மாதிரி ஒரு நட்சத்திரத்திற்கு ஒரு கிரகம் நின்ற இடத்திற்கு, நம்மளுடைய லக்னாதிபதி நின்ற இடத்திற்கு ஆறாவது நட்சத்திரம், அதோடைய அணுஜென்மம் திருஜென்மத்துல போய் கரெக்டா அவர்களுக்கு முன்னாடி ஒரு விளக்கு போட்டு ஒரு பூ வச்சு ஒரு ஒரு ரூபா காயின்ஸ் வச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய கஷ்டம் குறையும், சங்கடங்கள் குறையும், பிரச்சனைகள் குறையும். காலத்திற்கும் உங்களுடைய குடும்பம் வந்து என்ன சொல்லணும்னா வறுமையிலிருந்தும் உங்களுடைய தனிப்பட்ட கவலைகள் என்று சில பேருக்கு உண்டு, அதை யாராலையும் வெளியே சொல்ல முடியாது. இந்த உலகத்தில் வந்து லக்னாதிபதி அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்கள் என்பது வந்து எல்லாருக்குமே உண்டு. ஆமா, அதாவது வந்து நல்லது பண்ணிட்டும் கஷ்டம் அனுபவிக்காங்க, கெட்டதை பண்ணிட்டும் கஷ்டம் அனுபவிக்காங்க. நல்லதை பண்றவன் ஏயா கஷ்டத்தை அனுப்ப அனுபவிக்கிறான், கெட்டதை பண்றவனும் கஷ்டம் அனுபவிக்கிறான். யாராவது நிம்மதியாக இருக்கிறார்களா என்று சொன்னால் இல்லை.
அதை வந்து ஏன் வந்து புரிந்து கொள்வதில்லை என்று சொன்னால், புரிதல் தன்மை மக்களுக்கு என்ன சொல்லலாம், அந்த சந்திரன் என்று சொல்லக்கூடிய சுயநலவாதியால் பெரும்பாலானோர் கெட்டு போகிறார்கள். பெர்ஃபெக்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு கருத்தை வந்து முன்னிறுத்திய அத்தனை பேருக்குமே என்ன சொல்லலாம்னா வந்து ப்ராப்ளங்கள், தன்மைகள் அறியாமல் செய்து வந்து என்ன சொன்ன எத்தனை இழப்பீடுகளை கண்டிப்பா இன்று வரை நான் காலை வரை பார்த்ததுதான். தன்னுடைய பலவீனம் ஒருத்தர் தெரிந்திருந்தும் அந்த பலவீனத்தை வந்து என்ன சொன்ன எதிராளி புகுத்தும் போது தன்னுடைய பலவீனத்தை தான் தான் சரி பண்ணணும். அதை எதிராளி மேல் புகுத்தும் போது கடைசியில் வந்து அந்த சம்பந்தப்பட்ட நபர் தன்னிடம் ஒரு இழப்பு ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். இறைவன் சாதாரண ஆளுன்னு நீங்க நினைக்காதீங்க. ஒரு மனிதனை நாம் வதப்படுத்தினோம் என்று சொன்னால் நமக்கு ஒரு பலவீனமான ஒரு சூழ்நிலையை கண்டிப்பா நமக்கு ஒரு திறமை இருக்கலாம், ஆனால் அந்த திறமையால் மற்றவரை வளர்க்கலாம். நான் இன்னைக்கு இந்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடி சென்னையில இருந்து ஒரு லேடி பேசுனாங்க. ஒரு கம்பெனியிலிருந்து இன்னொரு கம்பெனிக்கு வந்து மூவ் ஆகணும். இந்த கம்பெனியில ரொம்ப ரொம்ப நாளாக வேலை பார்த்துட்டாங்க. நான் அதுக்குண்டான சுதர்சன சக்கரம் போட்டு ரெடி பண்ணி கொடுத்தேன். நேட் பண்ணி வந்து இன்டர்வியூ என்ன சொல்லிட்டு தான் அனுப்பணுவேன், கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு இதே சம்பளத்தில் வேற இடத்துல நல்ல உத்தியோகம் கிடைக்குங்க. ஃபோன் பண்ணுறாங்க, சார் சக்ஸஸ் ஆயிரு சார், ஜாயின் பண்ணிட்டேன் சார் அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி அந்த குழந்தையும் வந்து என்ன சொல்றாங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து பன்னெண்டு வருஷ கஸ்டமரு மனதளவில் இன்னைக்கும் ஒரு வேதனையோடு இருக்கிறது. காரணம் அதோடைய நேர்மை, அதோடைய தெளிவு, அதோடைய கஷ்டம். இதுக்கெல்லாம் நான் சொன்னேன், கடவுள் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் கஷ்டத்தை கொடுக்குறாரு அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் கடைசியில் நீங்கள் ஜெயிச்சிடுற பார்த்தீங்களா, அதுதான் எல்லாத்துக்கும். நம்ம தோத்து ஒரு கம்பெனியிலிருந்து நம்மளை வெளியே அனுப்புறாங்க. வெளியே அனுப்பிட்டு வந்தேன் சார், அந்த கம்பெனிக்காரன் என்ன பார்த்துட்டு இருப்பான், இந்த பொண்ணுக்கு வேலை கிடைக்குதா, நம்மளை எதிர்த்து சில விஷயங்களில் வந்து கராராக பேச, ஒண்ணுமே இல்லை, கராரா பேசுனது காரணம். எனக்கு ஏன் வந்து இன்க்ரிமெண்ட் போட மாட்டேங்குதுன்னு கேட்டது தப்பா, நான் வேலை பார்த்துருக்கலாம் நிறைய இந்த கம்பெனி வந்து அதனால வந்து லக்ஸரிஸ் அனுபவிச்சிருக்கேன்னு கேட்டதுக்காக அவங்க கொடுக்கவே இல்லை. கடைசியில என்னை ரிலீவ் பண்ணுங்க அப்படின்னா ரிலீவ் பண்ணிட்டாங்க. ரிலீவ் பண்ணிட்டு வந்து உற்று நோக்கி கொண்டிருக்கிறான், இது ஜெயிச்சிருச்சு. அப்ப அவன் என்ன செய்வான், ஓ ஓசே டேலண்டட் பர்சன் அப்படிங்கிற மாதிரி வரும். அதனால காற்றின் மூலமாக ஒளியும் ஒளியும் பரவும். அதுல விளக்கு விளக்கு ஏற்றி எண்ணெய் ஊற்றி நெருப்பு வைத்து காற்று புகை ஆகாயத்துக்கு பூ போட்டுருங்க. போட்டுட்டு உட்காருங்க. உட்கார்ந்து கண்டிப்பாக இருநூத்தி பதினாறு முறை ஒரு நாள் நாம் இறைவனுக்கு மந்திரத்தால் கப்பங்கட்ட வேண்டியிருக்கிறது.
ஒரு நாளைக்கு இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு சுவாசம். அந்த இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு சுவாசத்திற்கு நாம் கப்பம் கட்டியது கட்ட வேண்டியது இருபத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி பதினாறு மந்திரங்கள். அது ஒரே மந்திரமாக இருந்தாலும் சரிதான், பல மந்திரங்களாக இருந்தாலும் சரிதான், நீங்கள் தொடர்ச்சியாக அந்த மந்திரத்தை நல்லா வடக்க பார்த்து உட்கார்ந்து இத்தனைக்கான ஏதாவது இனிப்பு வச்சு நீங்கள் வந்து என்ன சொன்ன என்ன மந்திரம் சொல்ல வேண்டும் என்று சொன்னாலும் இருநூத்தி பதினாறு மந்திரங்கள் மகாலட்சுமி மந்திரம் சொன்னாலும் சரிதான், காயத்ரி மந்திரம் சொன்னாலும் சரி. பெண்கள் காயத்ரி மந்திரத்தை சொன்னால் ஆகாது, சொல்லாதீங்க. ஆண்கள் வந்து ஓம் பூர் புவ ஸ்வாகா தத் சவிதுர் வரேனும் பர்கோ தேவசிய தீமகி தியாயோ யோ நமக பிரசோதயாத் என்று சொல்லக்கூடிய காயத்ரி மந்திரத்துங்களை சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய ஆத்மா வெற்றி பெறும், நல்லா இருப்பீங்க, கஷ்டம் குறையும். இதே மாதிரி உங்களுக்கு பிடித்த மந்திரங்களை இருநூத்தி பதினாறு தடவை கண்டிப்பா சொல்லணும். நீங்க அதை குறை வைக்க வைக்க என்ன சொல்லலாம்னா உங்களுடைய சரியான உங்களுக்கு ஆகுதி கிடைக்காது. இது வந்து ஜோதிடத்தோடைய ரகசியம், ஆன்மீகத்தோடைய ரகசியம். ஒரு மனிதன் டெய்லி இருநூத்தி பதினாறு மந்திரம் சொல்லித்தான் ஆகணும். ஏன்னா இந்த மூச்சுக்காற்றுக்கு நாம் வந்து என்ன கொடுக்கணும்? நன்றி சொல்லணும். அந்த நன்றி என்பது மந்திரம். காற்று என்று சொன்னால் மந்திரம், காற்று என்று சொன்னால் மந்திரம். இந்த காற்றோடு அந்த மந்திரம் கலந்து வந்து போக வேண்டிய இடத்துக்கு போகும். எங்கேயோ ஒரு இடம் இருக்கு, அது நமக்கு தெரியாது. அதனால நீங்க வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி காற்றின் மூலம் ஒளியும் ஒளியையும் பரப்பி நாம் எந்த நட்சத்திரத்தில் வந்து அந்த சக்சசிவான பாயிண்டை பிடிக்கலாம் அப்படிங்கிறதை உங்களுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரமும் அதற்கு பத்தாவது நட்சத்திரம், லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு ஆறாவது நட்சத்திரம், அதற்கடுத்து வந்து என்ன சொன்னா பதினஞ்சாவது நட்சத்திரம், இருபத்தி நாலாவது நட்சத்திரத்தில் நீங்கள் வீட்டில் வைத்து வழிபாடு பண்ணினாலும் சரி, வெளியில் கோயிலில் போய் வழிபாடு பண்ணினீர்கள், இதை செய்தீர்கள் என்று சொன்னால் வாழ்வாங்கு வாழ்வீர்கள், கஷ்டங்கள் குறையும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.